தேங்க் யூ எப்போ சொல்கிறப்போத்தை கேட்டுட்டீங்களோ வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சுட்டீங்க அப்படி தானே நல்லதொருடைய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்ற சந்திரமோனையா அவர்கள் மற்றும் பிடிவி செங்கலோட நிர்வாகிகள் வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள் பெற்றோர்கள் மாணவர்கள் என அனைவருக்கும் அன்பும் பணியும் கலந்த நிர்வான வணக்கம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச போகிறேன் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம் நீ பார்க்கும்போதே போயி எப்போ பேசி முடிப்பாரோ அப்படின்னு ஆள் பார்த்துட்டு இருக்கீங்க நான் வீட்டில் எல்லாரும் ஒரு பிரச்சனை இருக்குது தெரியுமா அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க அம்மா அப்பா பேச்சை கேட்க மாட்டாங்க அப்பா அம்மான்னா சேர்ந்து என் பொண்ணு என் பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு ஊரே மாறி மாறி பேசிகிட்டு இருக்கும்போதே எங்கே பேச்சை கேட்கணும்னு நீங்கள் வந்து அமர்ந்து இருந்துகிட்ருக்கீங்களா அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டம் தான் தேங்க் யூ ஏன் படிக்கணும் அப்படின்றதாக நடந்த சம்பவம் அதை மட்டும் நான் சொல்லி நான் முடிச்சுக்க நானு திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் ஒரு சின்ன கிராமம் அந்த ஊர் ஒரு பெண் ப்ளஸ் டூ முடிச்சிட்டு அவங்க கல்லூரிக்கு போகிற ஸ்டேஜில் இருக்காங்க அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பெற்றோரும் முடிவு பண்ணுறாங்க பெற்றோர்கள் வந்து முடிவு பண்ணுறாங்க இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வந்து நல்லா கல்யாணம் பண்றதுல விருப்பம் கிடையாது படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் அதிகமா இருக்கு பெற்றோர்கள் அதை சொன்னா ஏத்துக்கல அந்த ஸ்டேஜ் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக டாக்டர் ஏ பி அப்துல் கலாம் அந்த நேரத்தில் அங்க குடியரசுத் தலைவராக இருக்கார் அப்போ அந்த குடியரசுத் தலைவர் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்து அங்க இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிக்கு போன் வருது திருச்சியில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஃபோன் வருது திருச்சிக்கு பக்கத்துல இந்த கிராமத்துல இந்த வீட்டுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு நீங்க போய் பாருங்க அப்படின்ட்டு பிரசிடன்ட் கலாம் கிட்ட இருந்து போன் யாருக்கு வருது திருச்சி டிஎஸ்பிக்கு வருது உடனே பிரசிடன்ட் போன் வந்த உடனே அந்த திருச்சிக்கு போறாங்க அந்த பெண்ணோட வீட்டுக்கு போறாங்க அந்த பெண்ணிட்ட கேக்குறாங்க என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்கறாங்க படிக்கணும்னு நான் விரும்புறேன் ஆனா எனக்கு திருமணம் செய்து வீட்டுல எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு அந்த தகவல் அந்த பொண்ணை சொல்லுது

டிஎஸ்பி சொன்னதுனால கன்வின்ஸ் ஆனதுனால அந்த பொண்ணு எங்க நம்ம இப்போ திருச்சியில படிக்க இருக்கிறாங்க படிச்சுட்டு இருக்கு இப்போ அந்த திருச்சி டிஎஸ்பி அந்த பொண்ணு கிட்ட கேட்கிறாரு ஏமா உனக்கு வந்து பிரசிடண்ட் கிட்ட கால் வந்து எங்களுக்கு எங்க வந்து பிரசிடண்ட் கலாம் கிட்டது போன் வந்து எங்களுக்கு எங்க போய் பாருங்க இந்த வேட்டை போய் பாருங்க இந்த இடத்துல போய் பாருங்க அப்படின்ட்டு உனக்கு எப்படி பிரசிடண்ட் தெரியும் கலாம் வந்து எப்படி தெரியும் உனக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட கேட்கிறாங்க அப்ப அந்த பொண்ணு சொல்றது நான் ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டு போனாங்க ஸ்கூல் வந்து கலாம் வராது அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டு போனாங்க யாருக்கெல்லாம் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க நான் பதில் சொல்றேன் அப்ப நான் தான் இருந்து ஒரு கேள்வியை கேட்டேன் கேள்வியை ரெகனைஸ் பண்ணிக்கிற மாதிரி அங்கீகாரம் பண்ணினா ஒரு என்கிட்ட கொடுத்தாரு யார் கலாம் வந்து ஒரு கார்டு கொடுத்தாரு அந்த கார்டு ஒரு இமெயில் ஐடி இருக்கு என்ன சொல்லி கொடுத்தாருனா உனக்கு ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ன இமெயில் கான்டாக்ட் பண்ணுமா அப்படின்னு கலாம் அதை சொல்லி கொடுத்தாரு அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்கேன் அப்போ அந்த பொண்ணு சொல்லிட்டு சொல்லுது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வீட்டில் இருக்கும் நான் அதான் இமெயில் பிரசிடண்ட் நான் இமெயில் அனுப்புனேன் அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துருப்பாரு அப்படின்ட்டு அதே மாதிரி அதன் பிறகு அந்த பொண்ணு படிச்சது படிச்சுட்டு அது எங்கே வேலை செய்தா அமெரிக்காவில் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் ஒரு ரிசர்ச் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கிட்டத்தட்ட மாதம்

போயிருக்க முடியாது அந்த பெண் படித்ததனால் கலிஃபோர்னியாவில் அங்க இருக்காங்க அந்த பெண்ணில் பல லட்சம் சம்பாதிக்கிறது என்னக்கா ஒரு கூட்டத்திற்கு வந்ததனால் கிடைத்த அந்த காண்டாக்டினால் தனக்கு ஏற்பட்ட எண்ணங்கள் எதனால் சாதித்திருக்கு கல்வியால் படிப்பால் உயர்ந்து இந்த பல லட்சம் சம்பாதிக்கின்ற பெண்ணாக வளர்ந்திருக்கிறது அந்த ஊருக்கு பெருமை அந்த வீட்டிற்கு பெருமை பெற்றோருக்கு பெருமை எனவே வாழ்க்கையில் வளர வேண்டும் உயர என்றால் ஆயிரம் சொத்துக்கள் நம் முன்னாடி இருந்தாலும் ஆயிரம் தடைகள் நம் முன்னாடி இருந்தாலும் கல்வி ஒன்றுதான் வாழ்க்கையை உயர்த்த முடியும் வளர்க்க முடியும் என்று சொல்லி நீங்கள் வாழ்வில் வளர்ந்து உயர்ந்து நாளை ஆக்காடு மண்ணிற்கும் உங்கள் பெருமை சிதைக்க வேண்டும் என்று சொல்லி நல்லது வாழ்க்கை பதவிக்காக நன்றி பாராட்டி இதோடு விளைவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் வருகிற ஞாய் இருபத்தி அஞ்சாம் தேதி பாலாஜாவில் நடக்குது காலை மணிக்கு இதே உங்களை அங்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று சொல்லி மீண்டும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்